ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம் தர்மவான்கள் வீடு, பாக்கியஸ்தானம். மூலம் பூராடம் உத்திராடம். மூல நட்சத்திரம் நட்சத்திரநாதன் கேது பகவான் குரு பார்வையில் இருக்கிறாரு. இருந்தபோதிலும் குரு வந்து அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. ஜூன் 2க்கு மேலே அஸ்தமன நிலையிலிருந்து நிவர்த்தியாகி இயல்பு நிலையில் கேதுவை பார்க்கறதுனால மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஜூன் 2ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதாவது கோச்சார ரீதியாக உங்கள் நட்சத்திரநாதன் வலுப்பெறுவார். அதுபோக கேதுக்கு வீடு கொடுத்த புதன் இப்போ நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். புதன் வந்து 5ஆம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்து பூராட நட்சத்திரம் சுக்கிரன், நட்சத்திரநாதன் சுக்கிரன் வந்து அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு. அவர் வந்து 25ஆம் தேதி அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வராரு. ஸோ பூராட நட்சத்திரநாதன் சுக்கிரனும் அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வரணும். வந்துட்டாருன்னா பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். உத்திராடம் நல்லா இருக்குது. உத்திராடம் 1ஆம் பாதம் சிறப்பாக இருக்குது. சூரியன் வந்து ஒரே நேரத்தில் குருவையும் சுக்கிரனையும் அஸ்தமனமாகி சுபத்துவமாகி நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. உத்திராடத்துக்கு பரவாயில்ல. ஓகே நேர்களே, இது வந்து நட்சத்திரநாதர்களுடைய நிலைமை. ஏன்னா நட்சத்திரநாதர்கள் ரொம்ப முக்கியம். அவங்க தான் ரூட், ஒரு மரத்துக்கு ஆணி வேறு மாதிரி. அதனால தான் நட்சத்திரநாதர்களை பற்றி ஒரு வரி சொன்னேன். அதுக்கடுத்து வந்து உங்கள் ராசிநாதன், ராசிக்கு சுபர்கள், மற்ற கிரகங்கள், மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு பலன்களாக மாறும். கோச்சார பலன்கள். சந்திரன் என்ற ராசி தனுசு ராசி. அதுபோக உங்கள் ஜாதக தசாபுத்தி, கிரக அமைப்புகள், பலன்கள். தசாபுத்திக்கு வந்து நான் குரு தசைக்கு போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். அதோட ரெண்டாவது பார்ட் இருக்குது, அதை நான் அடுத்து போடுறேன். குரு தசை, குருவை பற்றி போட்டுக்கிறேன், குரு தசையை பற்றி சொல்லியிருக்கிறேன். புத்திகளுக்கு போடலை, புத்திகளுக்கும் போடுறேன். நிறைய நேரம் ராகு திசையை பற்றி கேட்டிருக்கிறாங்க. ராகு திசைக்கு அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா ராகு திசை தான் மத்தியம வயதில் நடக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு எப்படி இருக்கிறாரு? இப்போ ராகு வந்து நல்ல நிலைமையில் இல்லை. ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக தான் இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். உங்கள் தாயார் விஷயத்திலும் சரி, மற்ற வீட்டு குடும்ப விஷயத்திலும் சரி, வண்டி வாகனம் அது சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வச்சுருக்கிறவங்க, அதுபோக ஆட்டோ டிரைவர்ஸ், கண்டக்டர், பஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க, அந்த போக்குவரத்து சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விவசாய வேளாண் பெருங்குடி மக்களுக்கும் கொஞ்சம் சிக்கல் இருக்க தான் செய்யும். செவ்வாய் பயிற்சியாக போகணும், அதுக்குன்னு நாள் இருக்குது. பயிற்சியாக போனாரா நல்லபடியாக இருக்கும். சரி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்குள்ள கிரக நிலையில் சொல்கிறேன். ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவான், 4ஆம் இடத்துல ராகு செவ்வாய், 5ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் சூரியன், 6ஆம் இடத்துல குரு பகவான் ராசிநாதன். இந்த அமைப்பில் இருக்குது. சந்திரன் உங்கள் ராசிக்கு 8 கூடியவன். 8 கூடிய சந்திரன் வந்து இன்றைக்கு வந்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்கிறாரு. பரவாயில்ல, வளர்பிறை சந்திரன் இருக்குது, ராசியை பார்க்குறாரு. இது ஒரு வரைக்கும் நல்லது தான். சரி, இருந்த போதிலும் உங்களுக்கு இப்போதைக்கு வந்து புதன் ஒருத்தர் தான் ஆபத் பாந்தவனாக அனாரட்சகனாக இருக்கிறாரு. புதன் ஒருவன் தான் இயல்பு நிலையில் இருக்கிறாரு. மற்ற கிரகங்களில் சுக்கிரன், குரு அஸ்தமனம், புதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து ராகுபடியில் இருக்கிறாரு. அதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு புதன் 10ஆம் தேதி பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போயிருக்கிறாரு. புதனை பற்றி தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கடுகு சிறுத்தாலும் காரம் சேர்க்காது அப்படிம்பாங்க. புதன் வந்து ஒரு சின்ன கிரகம்தான், இருந்தாலும் அவருக்கு 17 வருடம் தசாபுத்தி இருக்குது. ஜனன ஜாதகத்தில் புதன் வளர்த்தவங்க வந்து எப்படினாலும் தப்பிச்சிருவாங்க. சரியாக அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டாங்க. கலர்வு மீனில் நலவு மீனாக இருப்பாங்க, காரியவதியாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் சமத்தை எடுத்துக்கிடுவாங்க. உட்கார்ந்த இடத்துலையே உலகத்தை ஆளுவாங்க புதன் சம்மந்தப்பட்டவர்கள். புதன் வந்து வித்தியாக்காரகன், அறிவுக்காரகன், புத்திமான். உங்கள் ராசிக்கு வந்து 7 10 கூடையவன், கலஸ்தர ஸ்தானாதிபதி அவர் தான். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவை பேணுகிற ஒரே கிரகம் புதன் தான். வயது எந்த வயதில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரு 60-70 வயசில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவுக்கு வந்து புதன் தான் வருவார். அது ராசி ரீதியாக. அதுபோக லக்கண ரீதியாக கிரகங்கள் இருக்கும். லக்கண ரீதியாக 7 கூடையவனும் வருவார். இருந்தாலும் ராசி வந்து மனம் உடல் சம்மந்தப்பட்டிருக்கனால புதனுடைய பங்களிப்பை நீங்கள் தவிர்க்க முடியாது. ஸோ அந்த புதன் வந்து இப்போதைக்கு வந்து 5ஆம் இடத்துல செவ்வாய் வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி வீட்டில் இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகே, அடுத்து 10 கூடையவன். 10 கூடையவன் 10க்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சாலுமே அவர் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சுக்கிர தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான், கெட்டு போகலை. அதனால் புதன் வந்து 10 கூடையவன் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கனால தொழில் ஓரளவு ஸ்டெபிளைஸ் ஆகி உங்களுக்கு போகும். இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கி தேதி 13/5/2024 புதன் வந்து ஓரளவு உங்களுக்கு வந்து ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கிறாரு. ஏன்னா தனுசு ராசிக்கு பெரிய கிரக நிலை சரியில்லை, குருவும் செவ்வாயும் சரியில்லாத காலகட்டத்தில் புதன் வந்து ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து 30/5/2024 இந்த மே 30ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஆள் நல்லா இருப்பீங்க. 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறது நல்ல விசேஷம்தான். சரியா நேர்களே? அதுபோக 11 கூடையும் கூட சேர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்குறதுனால லாபம் இருக்கும். நீங்கள் தனுசு ராசி நேர்களுக்கு லாபம் வந்து இருக்கும் தொழிலில். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழிலில் ஒரு லாபத்தை பார்ப்பீங்க. ஆளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்குவீங்க, ஆடம்பரம் பொருட்கள்லாம் வாங்குவீங்க. குறிப்பாக மேத்தமெட்டிக்ஸ் படித்தவங்க, சாஸ்திரம் படித்தவர்கள், வேத விற்பனர்கள் இவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. புத்தர் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்த போதிலும் தாய்க்கும் தாய் மாமனுக்கும் சில தோஷத்தை கொடுக்கும். தாய் வழியிலும் தாய் மாமன் வழியிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எதுலேயும் ஒரு விவேகமாக இருப்பீங்க. எதுலேயும் வந்து அவசரப்பட்டு முடிவு எடுக்க மாட்டீங்க. கொஞ்சம் நின்று நினச்சிருப்பீங்க. சுய சம்பாத்தியம் அதிகமாக இருக்கும். சுய சொத்துக்கள் சேர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து போட்டி பந்தயம் லாட்ரியெல்லாம் நல்லபடியாக கை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி பிரசங்கம் பண்ணுறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, திரைப்படத்துறை சம்மந்தப்பட்டவங்க, அப்புறம் வந்து மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? அதாவது பேசுகிறவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பான காலகட்டமாக இருக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரைவேட்டில் சூப்பர்வைசர் வேலை பார்க்குறவங்க, மேற்பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுபோக ஜவுளி கடையில் வேலை பார்க்குறவங்க, இன்னும் நிறைய சொல்லிட்டு போகலாம். ஏன்னா சுக்கிரன் கூட சேர்ந்துருக்கனால கலை, ஆடம்பரம், ஜவுளி, நகைக்கடை இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இதை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதில் சூப்பர்வைசர், ஃபோர்மேன் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். தனியார் துறையில் மேனேஜர் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சிறந்த காலகட்டமாக இருக்கும். நல்ல மடிப்பு குலையாமல் நல்லபடியாக நீட்டாக வேலை பார்ப்பீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஏழு குடைவன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஏழு குடைவன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் 5 குடைவன் வந்து ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு ஜனன ஜாதகத்தில் புதன் சரியில்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும், விட்டு கொடுத்து போங்க. சில பேருக்கு சில தோஷத்தை காட்டும், அதனால் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் கலை பிரியம் இருக்கும். கலை தொடர்பான விஷயங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். அதை தான் சொல்லியிருக்கேன். கலைனா என்ன? திரைப்படம், சின்னத்திரை, ஆடல், பாடல், இயலிசை, நாடகம், ஓவியம், வயதுக்கேற்ற மாதிரி அது வித்தியாசப்படும். அதே மாதிரி 5 குடைவன் வந்து இப்போதைக்கு சரியில்லை. 5 குடைவன் வந்து ராகு கூட சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கணவன் மனைவி உறவில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து லக்கணத்து 10 குடைவன் வந்து 5ஆம் இடத்துல இருக்குது. அருமையான அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா ஒரு விருத்தி இருக்கும். நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்கும். நல்லா கொஞ்சம் கௌரவமாக இருப்பீங்க. அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நல்ல ஒரு யோகமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்குறாருங்க. நல்ல விதமாக இருக்கும். அடுத்த வருகின்ற காலங்கள் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். புதன் புத்திகாரகன், அம்மான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட புதன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. பொதுவாக கோச்சாரத்தில் 5ஆம் இடத்துல புதன் இருக்குது. கணவன் மனைவி ஒருவரை சில பிரச்சனைகளை கொடுக்கும். சரியா? இருந்த போதிலும் உங்களுக்கு சுக்கிரன் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா புதனும் சுக்கிரனும் இணைவது வந்து நல்ல அமைப்பு தான். 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. 5ஆம் இடத்துல சூரியன் ரொம்ப சுபத்துவமாக இருக்கிறாரு. சூரியன் சுபத்துவமாக இருக்கிறதுனால ஒரு கோணாதிபதி, உங்கள் ராசிக்கு வேண்டிய ஒரு கோணாதிபதி ஒரு கோணத்தில் இருக்கிறாரு. 9 கூடியவன் 5ஆம் இடத்துல முழு பரிபூர்ண சுபத்துவத்தில் இருக்கிறாரு. நல்லா இருக்குங்க. சரியா? அவர் வந்து 11ஆம் இடம் சம்மந்தப்படுறதுனால மூத்த சகோதர வழியில் நல்ல லாபம் இருக்கும். தந்தை வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை வழியில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் நீங்கள் வந்து சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? உங்களுக்கு சொந்த தொழில் இருந்தீங்கன்னா அதில் லாபம் நல்லா இருக்கும். இருந்தாலும் சம்மந்தப்பட்ட அந்த முதலீட்டாளர்கள், தொழிலதிபர்கள் தொழிலில் கவனமாக இருக்கணும். உடையத்தவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டம்பாங்க. அதனால் வருகின்ற காலத்தில் 30ஆம் தேதி வரைக்கும், மே 30ஆம் தேதி வரைக்கும் தொழிலில் கவனமாக இருங்க. நீங்களே போய் பாருங்கள். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் விடாதீங்க. எதுவும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதா இருந்தால் அந்த டாக்குமெண்டேஷனை நல்லா படிங்க.
எதையும் யாரையும் நம்பி எந்த முக்கியமான விஷயத்தையும் இறங்காதீங்க. அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களும் வந்து கூட்டாளிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டாளி விஷயத்தில் சில டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கூட்டாளி விஷயத்திலும் சரி, ஷேரிங் விஷயத்திலும் சரி, கூட்டு தொழிலும் சரி, நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கில் பாருங்கள். குறிப்பாக கூட்டு தொழில் பண்ணுறவங்க பார்ட்னர்ஷிப்பு கிட்ட கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு எல்லாமே வரவு செலவெல்லாம் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. சரியா? நீங்கள் சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணியிருந்தாலும் சரி, மேனுவலாக நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தாலும் சரி, கணக்கு வழக்கெல்லாம் சரி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது தனுசு ராசி நேயர்களுக்கு. ஏன்னா கிரக நிலைகள் சரியில்லை. அதனால தான் இதை ஒரு அவேர்னஸாக சொல்கிறேன். இருந்த போதிலும் புதன் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால எதையுமே சமாளிப்பீங்க. புத்தி உள்ள பிள்ளை கெட்டு போவதில்லை அப்படி சொல்கிற மாதிரி தனுசு ராசி நேயர்கள் ஒரு புத்தியை வச்சு எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. இருந்த போதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏர்னிங் பண்ணுறது, பணம் சம்பாதிக்கிற அந்த வேகம் வந்து ஒரு சராசரியாக தான் இருக்கும். நீங்கள் சராசரியாக சேமிக்க முடியும். அதுபோக சொந்த பந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், தேவையற்ற பிரச்சனைகள் வரலாம். அதனால் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் யாருக்கும் அசூரன்ஸ் கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது இவ்வளோ நாளாக கொஞ்சம் மோசமாக இருந்தது இல்லைன்னு சொல்லலை. குரு பயிற்சிக்கு பின்னாடியே உங்களுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக தான் இருந்தது. பத்தாக்குறைக்கு செவ்வாய் வேறு ராகுவோடு போய் சேர்ந்துட்டார். இந்த காலகட்டத்தில் ஒரு 50% ரிலாக்ஸேஷனை புதன் கொடுக்கறதுனால தனுசு ராசி நேயர்கள், புதன் ஒரு வியாபார கிரகம், தொழிலை குறிக்கிற கிரகம், ராசிக்கு 10 கூடியவன். அதனால் தொழில் வியாபாரத்தில் 100க்கு 50% நல்லபடியாக இருக்கும். மீதி 50% வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். சரியா? அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் அந்த கவனத்தை புதன் கொடுத்துருவார். ஏன்னா புத்திக்காரன் அல்லவா, அதை கவனமாக கொடுத்துருவார். நீங்கள் அதை செயல்படுத்தணும். செயல்படுத்துகிற விதத்தில் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் தான் செயல் வீரன். ஒரு விஷயம் நடத்துறதுக்கு வந்து செவ்வாய், புதன், சனி, சந்திரன் 3 பேர் இருக்கணுங்க. அதாவது பொதுவாக எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, சந்திரன் மனோகாரகன், மனம் வைக்கணும். இப்போ நம்ம ஒரு காரியத்தை வந்து நல்லபடியாக செய்யணும், மனதோடு செய்யணும், முழு மனதோடு செய்யணும்னா சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கணும். அடுத்து வந்து செவ்வாய் வந்து செயல் வீரன், சுறுசுறுப்புக்கு, அந்த காரியத்தை செய்கிறதுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறவர் செவ்வாய். அந்த காரியத்தை எப்படி செய்யலாம் யோசனை பண்ணி செய்கிறதுக்கு வந்து சகல தகுதியும் கொடுக்குறவர் புதன். ஸோ ஒரு காரியம் நல்லபடியாக முடியும்னா 3 கிரகங்கள் முக்கியமாக இருக்கணும். மனதை ஆளுகின்ற சந்திரனும், நம்மளை செயல்படுத்துகிற செவ்வாயும், நம்மளை வந்து அந்த யுக்திகளை கொடுக்குற புதனும். அந்த செயலை எப்படி செய்யலாம், யுக்திகள், அந்த செயலை வந்து நம்ம டீமாக செய்யலாமா, இல்லை சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாமா, எப்படி செய்யலாம், இந்த ஷேரிங் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த செயல் சம்மந்தப்பட்ட புத்திகளை, யுக்திகளை, புத்தியாக இருந்தாலும் சரி யுக்தியாக இருந்தாலும் சரி, அதை கொடுக்குறவர் புதன் தான். அதில் வந்து இப்போதைக்கு வந்து சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு. செவ்வாய் வந்து சரியில்லை. அதனால் உங்கள் செயலில் சில தடுமாற்றம் இருக்கும். சரியா? மனமும் புத்தியும் நல்லா இருக்கும், செயல் தடுமாற்றம் இருக்கும், செயலில் சில சிக்கல்கள் இருக்கும். சிறப்பாக இருங்க. சிறப்பாக இருக்க முடியாது, கவனமாக இருக்கணும். சரியா? செயல் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். சில செயல்களை வந்து பிறர் நம்பி விடாதீங்க, நீங்களே செய்யுங்க. சரியா? அதை தான் சொன்னேன், உடையத்தன் இல்லைன்னா ஒரு முளை கட்டை. அப்படி அந்த பழமொழிக்கு என்ன அர்த்தம்னா, சம்மந்தப்பட்ட ஆள் போய் சம்மந்தப்பட்ட வேலையை பார்க்கணும். அடுத்தவங்களை நம்பி விடுறது சில நேரம் சில சிக்கலில் போய் முடியும்.
சின்ன சின்ன சிக்கலை தான் பெரிய ரிசல்ட்டை போய் நிப்பாட்டும். அதனால் சில இது மாதிரி நேரத்தில் கவனமாக இருக்கணும். நான் Bodhi Jothidamத்தில் தனுசு ராசி வீடியோகளுக்கு நேர்களுக்கு கொஞ்சம் க்ளோஸாக வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னென்னா, அப்பப்போ ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை எப்படி இருக்குன்னு ரிவர்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரியா நேர்களே? அதனால் இந்த வீடியோ கேட்குற தொழிலாளர்கள், தொழில் முதலீட்டாளர்கள், அப்புறம் வந்து ஓனர்கள் நிறைய சொல்லலாம். சரியா? ஒரு கம்பெனியில் இருக்கிறவர், ஒரு நிர்வாகம் பண்ணுறவர், ஒரு 10 பேர் வச்சு வேலை பார்க்குறவர், பொருளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் சரி, சின்ன லெவலில் இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, இந்த கிரக அமைப்பு இப்போதைக்கு வந்து இப்படி தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கணும். சரியா நேர்களே? அது வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. தொழில், வியாபாரம் ரெண்டையும் சொல்லிக்கலாம். உத்தியோகஸ்தருக்கு அந்தளவு பிரச்சனை இல்லை. சரியா? உத்தியோகம் வந்து ஓரளவு நல்லா தான் இருக்குது. மற்றபடி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். வியாழக்கிழமை தோறும் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க, சிவபெருமானை கும்பிடுங்க, தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டு வாங்க. சரியா நேர்களே? அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். அடுத்து வந்து ராகு திசைக்கு வீடியோ போடுறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், நான் கண்டிப்பாக போடுறேன். அது கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கும். ராகு திசை 18 வருடம் ராகுவுடைய அமைப்பு, அதுபோல் தசாபுத்தி, அதுக்குள்ளே பரிகாரம் போடுறேன். ஏன்னா ராகு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக தான் இருக்கிறாரு, சரியில்லை. ராகு திசைக்கு நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ராகு திசை நடக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகி தான் இருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன் நான். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.